எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி என்ன நான் வீடியோ போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காளான் ரெசிபி பற்றி தான் இந்த நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், பட் இருந்தாலும் நான் குயிக் டைமில் ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக பண்ணுற வீடியோ தான் நான் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லோரும் மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஸோ எப்பவுமே காளானை வாங்கி நம்ம ஃப்ரெஷ்ஷாக செய்யக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணணும். மஞ்சத்தூள்லாம் போட்டு அதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு நறுக்கி வச்சுக்கணும். ஓகேங்களா? தென் வந்து பேனில் எண்ணெய் அளவுக்கு, ரொம்ப எண்ணெய் ஊற்றாமல் அளவுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் போட்டு நம்ம நல்லா வதக்கணும். பொன்னிறமாக வதக்கணும். பூண்டு ஒரு பூண்டு ரெண்டு பூண்டு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு கொஞ்சம் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. மோஸ்ட்லி எல்லாத்துலேயும் சேர்க்கறது நல்லது தான். ஏன்னா டைஜஸ்ட் ஆகும், நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும் சோம்பு சீரகம் சேர்க்கும் போது. ஸோ அதனால் நம்ம அதெல்லாம் சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அந்த வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரம் மசாலா, ஸோ இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதக்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணணும். ஏன்னா அது வதங்காததுக்கு முன்னாடி நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த ஒரு டேஸ்ட் வராது. ஸோ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள், மிளகாய்த்தூள்லாம் வந்து உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா அதிகமாக போட்டுக்கலாம். இல்லை காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள் மீடியமாக போட்டுட்டு பெப்பர் பவுடர் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ எல்லா சமையல்லையும் வந்து பெப்பர் பவுடர் சேர்த்தா அவ்வளோ ஹெல்த்தி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காளானை நறுக்கி வச்சுருக்க காளானை இதில் வந்து நான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவேன். நல்லா கம்மியாக ஸ்லோ இதில் வச்சு ஒரு லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு வதக்கணும். காளான் வந்து உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, அப்புறம் கொஞ்சம் டயட்டு அந்த மாதிரி இருக்கவங்களாம் இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கும் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவை உப்பு தேவைன்னா இல்லை ஏதாச்சும் தேவைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக வேக விட்ட பிறகு அதுக்கப்புறமா அது நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்து சாப்பிடலாம். ஸோ கொஞ்ச நேரம் நல்லா ஸ்லோவாக வைங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது. ஏன்னா அது அடிப்பிடிக்கவும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால ஸ்லோவாக வச்சு நம்ம அதை ஹீட் பண்ணலாம்.
உங்களுக்கு தண்ணி அதிகமாக வேணும், ஒரு கிரேவி மாதிரி கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும், சப்பாத்திக்கு சாப்பாட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஒரு ஒரு கிரேவியாக சாப்பிட்ணும், தண்ணி இல்லாமல் நல்லா ஒரு வறுவல் மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னா, நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி அளவாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தான் நீங்கள் அதை கலரணும். ஃபைனலாக என் நான் செஞ்ச இந்த காளான் வந்து சூப்பராக வந்துருச்சு. அதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்க்கும் போது இன்னும் நம்மளுக்கு ஒரு நறுமணம் கிடைக்கும். ஸோ thank you for வாட்சிங். எல்லோரும் சப் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். So thank you thank you so much எல்லோரும் வாட்ச் பண்ணதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.